நீ என்ன முட்டாளா?
இந்த வார்த்தைய ஏதாவது ஒரு சூழ்நிலையில எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையில கேட்டிருப்போம். சரி, முட்டாள்தனனா என்ன? அப்படி முட்டாள்னு நினைச்ச அவனால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? அவன் யார் யாரெல்லாம் முட்டாளாக்குனா தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்குல்ல? இந்த கதைய முழுசா பார்த்து முடிச்ச பின்னாடி இனி இந்த முட்டாள்தனத்தை செய்யக்கூடாதுன்ற உணர்வு ஏற்படும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாக்கு இந்த உலகத்திலேயே தான் தான் மிகப்பெரிய புத்திசாலின்னு நினப்பு. அவரை பார்க்க தினமும் ஒரு புலவர் வருவார். ராஜாவும் தன்னோட இரண்டு கைய காட்டுவாரு. அந்த புலவர் கைய தொட்டு ஏதோ எடுத்துட்டு போவார். இத தூரத்துல இருந்து பார்த்த அமைச்சர் ஒரு நாள் மனசுல தைரியத்தை வரவழைச்சி ராஜா கிட்ட, ராஜா, தினமும் இங்க ஒரு புலவர் வராரு, நீங்களும் ஏதோ தரீங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னு தயக்கத்தோடு கேட்டாரு. அதுக்கு ராஜா, நீ சரியான நேரத்துல தான் வந்திருக்க. இப்ப அந்த புலவன் வருவான், அவன்கிட்ட நான் என்னோட ரெண்டு கையையும் காட்டுறேன். ஒரு கையில வெள்ளி நாணயமும் இன்னொரு கையில தங்க நாணயமும் வச்சிருக்கேன். அவன் எதை எடுக்கிறான்னு பாரு. அதுக்கு அமைச்சர் மனசுக்குள்ளேயே, என்ன ஆச்சு ராஜாக்கு, ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச குழந்தை கூட தங்கத்தை தானே எடுக்கும், அதுவும் இவரு புலவர் வேற. அந்த ராஜா சொன்ன மாதிரியே அந்த புலவரும் வந்தார். ராஜா தன்னோட இரண்டு கையையும் காட்டி உனக்கு எது வேணும்னு கேட்டார். அந்த புலவனும் வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டார்.
ராஜா அமைச்சர்கிட்ட இந்த உலகத்திலேயே இவன் தான் பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு.
அமைச்சருக்கு ஒரே சந்தேகமா போச்சு. அமைச்சர் அந்த நபரை பின்தொடர்ந்து போனாரு. பின்தொடர்ந்து போய் அவங்கிட்ட, நீ எதுக்கு தங்க நாணயத்தை எடுக்காம வெள்ளி நாணயத்தை எடுத்தேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நபர், எப்ப நான் தங்க நாணயத்தை எடுக்கிறேனோ அப்பத்துல இருந்து எனக்கு நாணயம் கிடைக்கிறது நின்னுடும்னு சொன்னான். இருந்தாலும் அந்த அமைச்சர், ஒரு தங்க நாணயத்தோட விலை வெள்ளியை விட அதிகமாச்சே அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த புலவர் தன்னோட வீட்டை திறந்தார். அத பார்த்த உடனே அமைச்சருக்கு ஆச்சரியங்க. ஏன்னா அந்த வீடு முழுக்க வெள்ளி நாணயம். ஒரு நாள் ஒரு தங்க நாணயத்தை எடுத்து இருந்தா என்னால அந்த ஒரு தங்க நாணயத்தை விட நூறு மடங்கு அதிகமான வெள்ளி நாணயத்தை சேர்த்திருக்க முடியாதுன்னு சொன்னான் அந்த புலவர்.
அந்த புலவர் சொன்னதுதான் தாமதம். இத கேட்ட அமைச்சர் உடனே அங்க இருந்து கிளம்பி அந்த ராஜா இருக்கிற அரண்மனைக்கு வந்தாரு.
அந்த நேரம் அரண்மனையில அறிஞர்கள் எல்லாம் கூடி ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அமைச்சர் சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட பாக்காம, அரசே, அந்த புலவன் உங்களை முட்டாளாக்கிட்டான் அப்படின்னு சொன்னார். இத கேட்ட உடனே சுத்தி இருந்த அறிஞர்கள், அமைச்சர்கள் எல்லாரும் சிரிச்சாங்க. அமைச்சர் நடந்த எல்லாத்தையும் சொன்னார். அரசர் கோவத்தோட உச்சத்துல இருந்தாரு. அமைச்சரை சிறையில தள்ள சொன்னாரு. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான், அந்த அமைச்சரை சிறையில தான் தள்ள சொன்னாரு. அமைச்சருக்கு ஒண்ணுமே புரியலங்க. ராஜா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு ராஜா, அந்த புலவன் என்ன முட்டாளாக்குனது நம்ம மூணு பேரோட முடிஞ்சிருக்கும். நீ எல்லார் முன்னாடியும் சொல்லி எல்லாருக்கும் இப்ப நான் முட்டாளானது தெரிஞ்சிருக்கும்னு சொன்னாரு. இத கேட்ட அந்த அமைச்சருக்கு ஒண்ணுமே புரியலங்க. நம்ம நல்லது தானே பண்ணோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சிறைக்கும் போனாரு. இப்போ நீங்க சொல்லுங்க, இதுல யார் முட்டாள்னு? இதுல முதல் முட்டாளு நம்ம தான் புத்திசாலி, நமக்கு தான் எல்லாம் தெரியும், பிறருக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்ச அந்த ராஜா தாங்க. சரி, இதுல ரெண்டாவது முட்டாளு இடம், பொருள், சூழ்நிலை பார்க்காம உணர்ச்சி வசப்படுறவன் தான் ரெண்டாவது முட்டாள். சில நேரத்துல நம்ம சொல்றது உண்மையாகவே இருந்தாலும் நம்ம சுற்றி யார் இருக்கா, இந்த இடத்துல இத சொன்னா சரியா வருமா அப்படின்னு யோசிச்சு தாங்க பேசணும். இத எதையுமே யோசிக்காம செஞ்ச அந்த அமைச்சர் தான் ரெண்டாவது முட்டாள். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நம்ம செய்ய வேண்டியது, இதுல சொல்லப்பட்டு இருக்கிற இரண்டு விதமான முட்டாள்தனத்துல எதெல்லாம் நம்ம கிட்ட இருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். தனக்குத்தான் எல்லாம் தெரியும்னு நினைச்சு யாரையாவது ஒருவரை தவறா எடை போட்டு மாட்டி இருக்கீங்களா? இல்ல நிதானம் இல்லாம உணர்ச்சி வசப்பட்டிருக்கீங்களா? இதுல எந்த தவற செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, அத உடனே மாத்திக்கோங்க. ஏன்னா நம்ம யாருமே முட்டாளா இருக்க விரும்புறது இல்ல. இந்த கதை உங்களுக்கு பிறரை முட்டாள்னு நினைக்க கூடாதுன்றதையும் சூழ்நிலைக்கு ஏற்ற எப்படி நடக்கணும்ன்றதையும் கத்து கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வேற ஒரு கதையோட வேற ஒரு நாள் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன்.